என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் என் வாக்கினை சாதாரணமாக நினைத்து நீ கடந்து விடக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து நல்ல செய்தி ஒன்றினை உன் அப்பன் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். அங்கே என்னுடைய ஆட்டம் களை கட்டி விட்டதையும் உனக்கு நான் தெளிவுபடுத்த வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அப்பன் உன் முன்னால் வருகின்ற தருணங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கையானது உன் மனதில் இருக்கின்ற பலவிதமான குழப்பங்களுக்கு தீர்வையும் உன்னை சுற்றி வருகின்ற பல தீய சக்திகளையும் விரட்டி அடித்திருக்கின்றது. என்ன நடந்து விட்டது என்று என் பிள்ளை யோசிக்கின்ற தருவாயில் இந்த துரோகங்கள் உன் வாழ்க்கையை அதிகமாக புரட்டி பார்த்தது. நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பிரச்சனைகளை என் குழந்தை சந்தித்தாய். நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு வாழ்க்கையில் சோதனைகளை சந்தித்தாய். இதற்கு மேலும் என்ன செய்ய போகின்றோம், இதற்கு மேலும் என்னவாகப் போகின்றோம் என்று எண்ணி கதறிக்கொண்டிருந்த நேரத்தில் இந்த கந்தன் உனக்கான வெற்றி செய்தியினை உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த கந்தனிடத்திலிருந்து உனக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கிறது என்றால் அந்த வாய்ப்புகளை என் குழந்தை நீ சரியாக பயன்படுத்திக் கொள். கனவிலும் எதிர்பார்த்திடாத மாற்றத்தை அப்பன் உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுப்பான் என்பது எப்பொழுதும் உனக்கு புரிதலில் இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான துன்பங்களை கடந்து வருகின்றாய். ஒவ்வொரு விடியலிலும் உன் வாழ்க்கைக்கான நல்லதை நீ பெற்றுக்கொள்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு வந்து விட்டதை நான் நிச்சயமாக உணர்த்துகிறேன். இனிமேல் என்ன நடக்கும் இந்த வாழ்க்கையில், இனிமேல் என்ன சோதனைகள் உன் வாழ்க்கையில் வந்து உன்னை மகிழ்ச்சி படுத்தும்? ஏன் தெரியுமா? சோதனைகள் உன்னை மகிழ்ச்சி படுத்தும் என்று கந்தன் சொல்கிறேன். ஒவ்வொரு சோதனைக்கு பின்னாலும் தான் உன்னுடைய சந்தோஷமே அங்கு நிரம்பி இருக்கின்றது. ஒவ்வொரு கஷ்டத்திற்கு பின்னாலும் தான் உன்னுடைய தேவைகள் எல்லாம் அங்கே உன்னுடையதாக போகின்றது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நீ அடைந்த எல்லா நன்மைகளுக்கும் சேர்த்து வைத்து உனக்கான மனநிறைவு ஒன்று கிடைக்கப் போகின்றது. எப்பொழுதும் போல என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணம் உனக்கு வந்து விட்டது.
எங்கும் எதிலும் சந்தோஷம் உனக்கு நிரம்பி இருந்து விட்டால் போதும். இனிமேல் என்ன நடந்தாலும் அதை என் பிள்ளை நிச்சயமாக உன் வாழ்க்கை என நினைத்து நீ மீட்டெடுத்து விடுவாய். இனி எப்பேற்பட்ட சந்தர்ப்பங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்தாலும் கந்தன் கொடுத்தது என்று சொல்லி என் பிள்ளை பெருமகிழ்ச்சி அடைவாய். என் பிரியமே, ஒரு முறை, ஒரே ஒரு முறை உன் வாழ்க்கையில் இதுவரை நீ கடந்து வந்த பாதைகளை திரும்பிப்பார். எத்தனை கரடு முரடான விஷயங்கள் நடந்தது, எத்தனை சோதனைகள் வந்தது, எத்தனை துன்பங்கள் உன்னை வேதனைப்படுத்தியது, எத்தனை மனவேதனைகள் உனக்குள் வந்து உன்னை இத்தனை கஷ்டத்திற்கு ஆளாக்கியது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனம் நிறைய கஷ்டத்தோடு, மனம் நிறைய வேதனைகளோடு என் பிள்ளை நீ நின்று கொண்டிருப்பது உண்மை என்றால், இத்தனை நாளும் நீ பெற்ற உன்னுடைய வெற்றிக்கு முன்னால் நீ பட்ட அத்தனை கஷ்டங்களும் உனக்கு நினைவிற்கு வரும். அப்படியானால் இனிமேல் இதைவிடவா பெரிய கஷ்டத்தை என் பிள்ளை நீ அனுபவித்து விடப் போகின்றாய்? இந்த துரோகம் உன் வாழ்க்கையில் செய்த சூழ்ச்சிகள் நீ நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு உனக்கு இருக்கிறது என்றால், என் பிள்ளை இந்த துரோகத்தை எல்லாம் நினைத்து நீ நிச்சயமாக மகிழ்ச்சிதான் அடைய வேண்டும். இவர்களை இவ்வளவு எளிதாக கண்டுபிடித்து விட்டாயே என்பதனை நினைத்து நீ மகிழ்ச்சியாக இரு. இவர்களை இத்தனை சுலபமாக இந்த வாழ்க்கையில் அடையாளம் கண்டு கொண்டு விட்டாய் என்பதனை நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். என் பிள்ளையே, கந்தனிடத்தில் ஒரு பிள்ளை சரணடைந்து விட்டது என்றால் அவர்களை ஆட்டி படைத்த பில்லி சூனியம் எல்லாம் அடியோடு ஒளிந்து போகும். செய்வினைகள் எல்லாம் அவர்களை அண்டவே அண்டாது. எத்தனை பெரிய பகையாக இருந்தாலும் வாழ்க்கையில் அதுவெல்லாம் உன்னை விட்டு காணாமல் போய்விடும். உன் எதிரில் நிற்பதற்கு பயப்படும். அத்தனை பெரிய மாற்றத்தை உன் வாழ்க்கையில் இந்த கந்தன் ஏற்படுத்தி கொடுப்பான். அதுதான் உண்மையும் கூட. என் பிள்ளையை, இதையெல்லாம் நினைத்து நீ உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் இந்த துரோகங்கள் இல்லாத ஒரு நல்ல நிலையை அடையப் போகிறாய் என்பதை நினைத்து சந்தோஷப்படு. கந்தனும் ஆரம்பத்தில் அவ்வளவு எளிதில் இந்த துரோகிகளுக்கு தண்டனையை கொடுக்க புறப்படவில்லை. வாய்ப்புகள் பல கொடுக்கப்பட்ட பொழுதும் கூட அதை பயன்படுத்தி கொள்ளாமல் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டே இருந்ததனால் இந்த கந்தன் அவர்களுக்கு தண்டனைகளை கொடுக்க வேண்டிய வாய்ப்பு அதிகமாகிவிட்டது. இவர்கள் இப்படியே இருக்கட்டும் என்று நான் நினைத்த பிறகு இவர்கள் செய்த சூழ்ச்சிகளும் இவர்கள் வாழ்க்கையில் இருந்த ஒவ்வொரு பிரச்சனைகளும் இப்பொழுது உனக்கு எதிராக திரும்பி நின்றதை கண்ட பிறகுதான் இந்த கந்தனுக்கு கோபம் அதிகமானது. இதற்கு மேலும் இவர்களை விட்டு வைத்தால் அது முடியாது. என் பிள்ளையின் வாழ்க்கையை இவர்கள் பதம் பார்த்து விடுவார்கள் என்பதனால்தான் இந்த கந்தன் இப்பொழுது அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க புறப்பட்டு விட்டேன். இனி ஒரு நொடி தாமதமானாலும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல துன்பங்களை இவர்கள் உருவாவதற்கு காரணமாகி விடுவார்கள். நீ சிந்துகின்ற கண்ணீரை கண்டு இவர்கள் மனமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருப்பார்கள். அந்த நிலை உனக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உன் அப்பன் இன்று உனக்கு இந்த விஷயத்தை உன் முன்னால் நடத்தி கொண்டிருக்கின்றேன். கந்தனின் ஆட்டம் என்னவென்று நீயும் பார்க்க வேண்டும் அல்லவா? கந்தன் ஒரு முறை ஒருவருக்கு வாழ்க்கையில் தண்டனையை கொடுக்க நினைத்து விட்டால் அதன் பிறகு அவர்களால் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு எழவே முடியாது. என் பிள்ளையே, அதுதான் உண்மை. கந்தனை சாந்தமாக காண்கின்றவர்கள் உக்கிர ரூபமாக என்னை கண்டு விட்டார்களானால், கோபத்தில் என்னை கண்டு விட்டார்களானால் அதன் பிறகு அவர்கள் வாழ்க்கையில் எந்த செயலிலும் அவர்கள் மேலேறி வந்துவிட முடியாது. அதனால்தான் எல்லோருக்குமே அப்பன் கொடுக்கின்ற எச்சரிக்கை, எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் எந்த ஒரு தீங்கையும் செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசிக்க வேண்டும். நாம் என்ன செய்கின்றோமோ அதுதான் நம் வாழ்க்கையில் திரும்ப வரும். நாம் எந்த விஷயத்தை செய்ய நினைக்கின்றோமோ அது நம் வாழ்க்கையில் மீண்டும் நம்மை தேடி வந்து நமக்கு துன்பத்தை கொடுக்கும். இதையெல்லாம் புரிந்து கொண்டால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை மாற்றங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான துன்பங்களையும் ஒவ்வொரு விதமான சோதனைகளையும் தாண்டி வாழ வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. இனி நடக்கப் போகின்ற நன்மைகளுக்கெல்லாம் என் பிள்ளை நீ சரியானதொரு தீர்வை காண வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். எண்ணற்ற விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்திருந்தாலும் இனி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நன்மையை கொடுக்கும். கந்தன் கொடுக்கின்ற தண்டனை அவர்கள் வாழ்க்கையில் இருந்து மீண்டு வர முடியாத ஓரிடத்திற்கு அவர்களை தள்ளிவிடும். அதனால் மீண்டும் இவர்களால் உனக்கு எந்த கஷ்டமும் வராது. என் பிள்ளையை, நம்பிக்கையோடு நீ செய்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் சர்வ நிச்சயமான பலன்கள் உனக்கு உண்டு என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
இனி உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் நிச்சயமாக அப்பனின் அருளால் உன்னை நல்வழிப்படுத்துவதாக இருக்கும். துன்பங்களை கொடுத்தவர்கள் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்றல்லவா நினைத்திருந்தார்கள். அதன் பிறகும் அப்பன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியுமா? உடனிருந்து கொண்டே உனக்கு செய்கின்ற துரோகத்தை யாராலும் மன்னிக்க முடியாது. நீயே மன்னித்தாலும் உன் அப்பன் ஒருபொழுதும் இவர்களை மன்னிக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். கந்தா, நீ இந்த தண்டனையை எல்லாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டாம் என்று நீ சொல்வாயானால் நிச்சயமாக அப்பன் உனக்கு சொல்வது எல்லாம் ஒன்றுதான். என் பிள்ளையே, மேலும் மேலும் உனக்கு இவர்களால் பிரச்சனை வர காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் என்ன நடந்தாலும் இவர்களை இதற்கு மேல் விட்டு வைக்க உன் கந்தன் அனுமதிக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். நான் செய்வதை சரியாக செய்துவிட்டு சென்று விடுவேன். அதன் பிறகு மற்ற விஷயங்களை எல்லாம் நீ பார்த்துக்கொள். துரோகத்திற்கு மீண்டும் வாய்ப்பு கொடுத்தால் அதன் பிறகு உன் வாழ்க்கை உன்னுடைய பொறுப்பு என்பதனையும் மறக்கக்கூடாது. என் குழந்தையே, என்றும் இந்த கந்தனின் ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.